ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான லாக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டியூஸ்டே எடுத்த லாக் தான் இது. காலையில் வெத்தலை விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் லன்ச் பாக்ஸ்க்கு பூண்டு சாதம், இவங்க டிஃபனுக்கு வந்து வெங்காய சட்னி. அண்ட் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாகுள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4 o'clock எழுந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 ஆகிடுச்சு. நான் ரெடியாகி வெளியாகிறதுக்கு. அப்புறம் ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வீதி பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வெத்தலை விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாலே வந்து பூவெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெத்தலையும் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பக்கத்துலேயே ஒரு ஷாப் இருக்குது, வெஜிடபிள் ஷாப்பு பண்ணாரி அம்மன். அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பூவும் வெத்தலையும். ஸோ அதை எடுத்து வந்துட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், கோலம் போட்டிருந்தா நாய் வந்து அதுக்குள்ளே கிறுக்கி விட்டுடுச்சு. அந்த நாய்ங்க வந்து தொல்லை இங்கே அதிகமாக இருக்கும். பாருங்கள், கலரெல்லாம் வந்து கெடுத்து விட்டு வந்துடுச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கோலம் போட்டிருக்கேன். நான் ரொம்ப எக்ஸ்பர்ட்லாம் இல்லை கோலமில், எனக்கு தெரிஞ்சதை நான் போடுவேன். எல்லாருக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு சமையலில் ஒரு இன்ட்ரெஸ்ட், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபி பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வெத்தலை விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் 6 வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சாமந்தி பூ இருந்துச்சு. ஸோ அதனால் சாமந்தி பூ உள்ளே மட்டும் வச்சுட்டு 100 கிராம் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பத்தலை வெளியே வைக்கிறதுக்கு இங்கேயே சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா வெத்தலை விளக்கு ஏன் போடுறேன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பாடியும் வீட்லேயும் பாசிட்டிவ் வைப்ஸ் வரத்துக்காக தான் ஃபஸ்ட்டு வெத்தலை விளக்கு போடுறோம். நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்தால் வைப் அவுட் ஆகிடும். அது இல்லாமல் நீங்கள் வெத்தலை விளக்கு போடுறீங்கன்னா காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போடுங்க, ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அண்ட் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் போடுங்க, அது இன்னும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி கிடைக்காது. ஏன்னா காலையில் வந்து நான் வெஜிடபிள் ஜூஸ் போடணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட பிரதரும் அவங்க அம்மாவுக்கு வந்து, அதாவது அத்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சட்னி பண்ணணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு mappillaisambakanji, அப்படி இல்லைன்னா சாலட், இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் சரியாக இழுத்துரும். ஸோ அதனால் வந்து எனக்கு வேறு வழி இல்லாமல் மத்தியானம் பார்த்திங்கன்னா என் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு எனக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்கள வந்து நான் அனுப்பிடுறது. அதனால் நான் மத்தியானம் தான் விளக்கு போடுவேன். பட் நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா காலையில் போடுங்க. அண்ட் நைட்டு பார்த்திங்கன்னா 7 மணி இருக்கும் இல்லையா, அந்த டைமில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஹோம் ஒர்க் இருக்கும் என் பையனுக்கு, அண்ட் டின்னர் செய்யணும். ஸோ எனக்கு வந்து டைம் பர்சிஸ்ட் ஆகாது. ஸோ அதனால் எனக்கு மத்தியானம் கொஞ்சம் செய்யும்போது நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குமா, ஸோ அதனால் அது செஞ்சிருந்தேன். ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், எப்போவுமே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க, அப்படி இல்லைன்னா சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா உங்களோட பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வெத்தலை விளக்குக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த வழிபாட்டாக இருந்தாலும் இப்படி தான் பண்ணணும், மத்தியானத்தில் பண்ணக்கூடாதுன்றாரு. ஆனால் நம்மளுக்கு டைம் கிடைக்கலையே, முருகன் மேலே பாரத்தை போட்டு அப்படி பண்ண வேண்டியதான், வேறு வழி என்ன இருக்குது. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி எடுத்து போட்டுட்டு அதில் மேலே பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன சொல்லுவோம், வெண்கடுகு போட்டு வீடெல்லாம் சாம்பிராணி காட்டலான்னு. ஆனால் எல்லாரும் அந்த டைமில் தூங்கிட்டுருக்காங்க. சாம்பிராணி வந்து மாமியாருக்கு அலர்ஜி. ஸோ அதனால் வந்து நான் லைட்டாக பூஜை ரூமில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க இருக்கும்போது போட முடியாது. ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் வெளியே நிலவாசலுக்கு வெளியே வச்சுருவேன். அப்போது வீட்டுக்கு வெளியே ஏதோ ஒரு அந்த கெட்ட வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா கூட அது வீட்டுள்ளே வராத தடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு முருகா நீயே காப்பாற்றிக்கோ, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2 மணி ஆச்சு. இந்த ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு முன்னாடியே செஞ்சுட்டேன். இந்த ஸ்டென்சில் வந்து வாங்கிட்டு வரத்துக்கு எனக்கு டைமும் இல்லை, ஆளும் இல்லை. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நைட்டெல்லாம் அதை பண்ணிவிட்டு காலையில் ஸ்டென்சில் மட்டும் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருந்துச்சு. பட் நானாக வந்து லீவ் போட்டிருந்தேன். ஏன்னா பையனுக்கு ஃபீவர் இருந்துச்சு. ஸோ அதனால் போக முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி நைட்டே ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து சாலட் பண்ணல, வெறும் வெஜிடபிள் ஜூஸ் பண்ணிவிட்டு இட்லி தோசைக்கு பதில் இவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா, ஹஸ்பண்டுக்கு எனக்கும் வந்து mapillaisambakanji பண்ணிடலான்னு சொல்லிட்டு 1 கப் அரிசி நைட்டே ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒன்றும் பாதியாக வந்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு 1 கப் ரைஸுக்கு 4 கப்பு தண்ணீர் போட்டு 4 விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடணும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கல்லுப்பு, பெருங்காயம் அரை டீஸ்பூன் கல்லுப்பு மட்டும் போட்டுக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதிலே நீங்கள் பூண்டு போட்டிங்கன்னா செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் ஆனியனும் சாப்பிட மாட்டாங்க, பூண்டும் சாப்பிட மாட்டாங்க. என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், 4 விசில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழஞ்சிருச்சு. நல்லா குழஞ்சதுக்கப்புறம் இப்படி பாருங்கள், எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக குழஞ்சிருக்கு. இது கூட வந்து நம்ம ஒரு மசாலா மாதிரி பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் ஆண்மை அதிகரிக்கும் மாப்பிள்ளை சம்பா கஞ்சின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா வெந்தயம் அது கூட சீரகம் மட்டும்தான் போட்டிருப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஏன் ஆட் பண்ணுறேன்னா, நம்ம ஃபுட்டில் எதனா இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா கூட அதை அழிக்கிற கெப்பாசிட்டி இந்த மிளகுக்கு இருக்குது. அண்ட் வெந்தயம் சொல்லவே தேவையில்ல, ஃபைபர் அதிகமாக இருக்குது. இன்சுலின் லெவலை வந்து அதாவது பாடியில் இருக்கிற சுகர் லெவலை கம்மி பண்ணும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை ஆக்ட் பண்ணும். அண்ட் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வரவே வராது இந்த வெந்தயம் சாப்பிட்றதுனால. அண்ட் சீரகம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஜீரணத்தன்மையை வந்து அதிகப்படுத்துகிற சீரகம், அதனால் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். தனியா வந்து எதுக்கு ஆட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தைராய்டுனால எஃபெக்ட் ஆகிறாங்களே, அவங்களுக்குலாம் இது வந்து பெஸ்ட் ரிலீஃபு இந்த கொரியண்டர் சீட்ஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு வாட்டர் எடுத்துகிட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் கொரியண்டர் சீட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு தனியா ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு கப்பு வாட்டரை அரை கப்பு வாட்டரை வத்துற வரைக்கும் நல்லா சுண்டினதுக்கப்புறம் அதை எடுத்து உப்பு போட்டு குடிச்சு பாருங்கள். தைராய்டு லெவலில் வந்து நல்லா கம்மியாகும். என் ஃப்ரெண்டு இதே மாதிரி பண்ணாங்க, நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்கான தயிர் கூட 2 டீஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுடரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, நான் ரொம்ப தண்ணி அப்போவுமே குடிக்க மாட்டேன், திக்காக தான் குடிப்பேன். இந்த மாதிரி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா மத்தியானம் வரைக்கும் நம்மளுக்கு பசிக்கவே பசிக்காது, ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அது அண்ட் கிரேவிங்ஸும் இருக்காது எதுவுமே. கூட வெங்காயம் போட்டு சாப்பிட்ருக்கேன். எனக்கு வந்து செட் ஆகிடுச்சு வெங்காயம் ஆட் பண்ண. உங்களுக்கு கோல்டு பாடினா தயவுசெய்து வெங்காயத்தை ஆட் பண்ணாமல் அப்படியே குடிங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட பிரதருக்கு சட்னி பண்ணணும். அதனால் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து தனியா, 4-5 பூண்டு, 4-5 பல் பூண்டு, ரெண்டே ரெண்டு வரமிளகா, அது எல்லாம் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சமாக வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா பொன்னிறமாக வதக்குற வரைக்கும் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது கூட கல்லுப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வதங்கும். அதனால் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி ஒரே ஒரு பழுத்த பெரிய தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட இதுவும் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு பல் மட்டும் நான் வந்து தேங்காய் பல் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட நீங்கள் ஹோட்டல் ஸ்டைலில் வெங்காய சட்னி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக புளியெல்லாம் போடுறீங்கல்ல, லாஸ்ட்டாக வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை போட்டு பாருங்கள், டேஸ்ட் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி போட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்னி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே கெட்டியாக சாப்பிட்ருங்க. தாளிச்சிட்டு தாளிக்கிறது வந்து வீடியோ எடுக்க முடியல, என் பையனுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் லஞ்ச் பாக்ஸ் செய்யணும்னு சொல்லிட்டு பூண்டு சாதம் செய்யலாம் வாங்க. ஒரு 5 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி, அது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது எல்லாத்தையும் அரைச்சி அப்படி ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வேர்க்கடலை ஃப்ரை பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். என் பையனுக்கு எல்லா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்லேயும் வேர்க்கடலை இருந்தால் தான் உள்ளே போகும். மிஸ்ஸே சொல்லுவாங்க, உங்கள் பையன் வேர்க்கடலை இருந்தால் தாங்க லஞ்ச் பாக்ஸே சாப்பிட்றான்னுட்டு. ஸோ அதனால் வேர்க்கடலை கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணியிருப்பேன். எங்கள் வீட்டில் பருப்பெல்லாம் செலவாகாது, அதாவது இந்த துவரம் பருப்பு உளுத்தம் பருப்பு செலவாகிறத விட இந்த வேர்க்கடலை தான் நிறைய செலவாகும். பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கிற நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டும் அந்த தக்காளி சீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நல்லா 7 நிமிஷம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க.
இது பார்த்திங்கன்னா என்ன மீன் வயல் நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போய் இந்த மாதிரி சுண்டி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த வேர்க்கடலையும் போட்டு அது கூட நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சாதம் நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. அந்த சாதத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணி கொடுங்க, டேஸ்ட் அமிர்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. இந்த பூண்டை வந்து வின்டர் சீசனில் அதிகமாக சேர்க்கும்போது காஃபும் வராது, இம்யூனிட்டி நல்லா என்ஹான்ஸ் ஆகும். அண்ட் வாய்வு தொல்லை, கேஸ் போகிற பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா இது வந்து நல்லா க்யூர் ஆகும். கண்டிப்பாக பூண்டு சாதம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் மறுநாள் எடுத்த லாக் இது பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டேன் காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி போயிருந்தேன். அந்த நைட்டே போயிட்டேன் அம்மா வீட்டுக்கு. அடுத்த நாள் எடுத்த லாகு எங்கே போகிறோன்னு பார்த்திங்கன்னா, அம்மா வந்து வேண்டிக்கிட்டாங்க எனக்காக. அதாவது சந்தன காப்பும் அபிஷேகம் பண்ணுற மாதிரி வேண்டிக்கிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பேபி வந்து எனக்கு கேர்ள் பேபி டெட் ஆகிடுச்சு. ஸோ இந்த பேபி நல்லா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து வேண்டிக்கிட்டாங்க. அது ப்ரீ டேர்ம் பேபினால இறந்துடுச்சு. அப்படியே ஒரு 1.5 மாதம் இருந்துச்சு, கொஞ்சம் கோல்டு இன்ஃபெக்ஷனால் இறந்துடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணி கேசரியும் பஞ்சாமிர்தம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வீடியோ எடுக்க ஆள் யாரும் இல்லை. ஸோ அதனால் அதை வந்து எடுக்க முடியல. அண்டு சந்தன காப்பு நாங்கள் மத்தியானம் செஞ்சு வைக்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் ஒரு 5 மணிக்கா வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வடை, அதான் மிளகு தட்டை, அது கூட பார்த்திங்கன்னா புளி சாதம், இது ரெண்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க பிரசாதமாக. அண்ட் மறுநாள் காலையில் தயிர் சாதமும் கொடுத்துருந்தாங்க. பட் நான் போகல, அன்றைக்கி நைட்டே வந்து கிளம்பி காட்பாடிக்கு போயிட்டேன். ஏன்னா அடுத்த நாள் ஸ்கூல்னால போக முடியல. பார்த்திங்கன்னா அம்மாவோட கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து இந்த அபிஷேகம் அதுக்கப்புறம் சந்தன காப்பில் ஜாயின் ஆகிட்டாங்க. எங்கள் வீட்டு பக்கம் இருக்கிறவங்கள கூப்பிட்டேன், வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அன்ஃபார்ச்சுனேட்டாக மறந்துட்டாங்களாம் வரத்துக்கு. அப்புறமா புளி சாதம் எல்லாருக்கும், நான் ஒரு பிரசாதம் கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலங்க. இருக்கிறதுலே மார்கழி மாதம் அன்னதானம் பண்ணோன்னா அதை விட சிறப்பு வேறு எதுவுமே இல்லை, கோடி புண்ணியம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் அவங்களுக்கே அங்கே இருக்கிறவங்களுக்கே கொடுத்துட்டு அம்மாவும் நானும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்துட்டோம். அகெயின்னு வரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அங்கே கரெக்டாக நாட்டியம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. வேணா வேறு வழி இல்லை, நான் வந்து காட்பாடிக்கு வந்து சேர்ந்தே ஆகணும், அதனால் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒரு கிளிப்பிங் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி பஸ்ஸை பிடிக்கலாம், வீட்டை விட்டு வெளியே வர பஸ்ஸு கிளம்பி போயிடுச்சு. அதுக்கப்புறம் காட்பாடிக்கு வந்து ரீச் ஆகும்போது டைம் வந்து 10. பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.